18ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு கொலை வழக்கு, அதாவது தன்னுடைய தாயை 2 குழந்தைகளை தன்னுடைய திருமணத்திற்கு மீறிய உறவிற்கு தடையாக இருந்த குழந்தைகளை கொலை செய்த வழக்குல 7 வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் சாகிற வரைக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. இதுல பணியாற்றிய பெரும் பங்கு உடைய advocate தமிழ்வேந்தன் வந்து என்ன சொல்றாருன்னா, அவ வந்து ஒரு சாதாரண பெண் கிடையாது, அவ வந்து கிளாமர் தானே தவிர புத்திசாலி கிடையாது, எந்த ஒரு பிளானுமே இல்லாம இதை பண்ணிருக்காங்க, இனி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்கறா போன்ல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இவ வந்து தன்னுடைய குழந்தைகளை கொல்லாம விட்டுட்டு போயிருந்தான்னா நாங்களும் பார்த்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டினுடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ரொம்ப கனெக்ட் ஆச்சு, ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அவங்க பேசும்போது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்வேந்தன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. தமிழ்வேந்தன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூல யதார்த்தமா அபிராமி பத்தி பேசியிருக்காரு. கேட்கறதுக்கு அதாவது அவங்க என்ன சொல்றாருன்னா, சில பேர் வந்து சில விஷயத்துக்கு வந்து இதை இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம் சொல்லுவாங்க. ஆனா, மொத்த மக்களும் சேர்ந்து இவளுக்கு இந்த தண்டனை கொடுத்தே ஆகணும்னு ஒரே வழக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.